லெஃப்ட் இடதுகை பெருவிரல அங்கே போய் வைக்கணும். நீதிமன்றத்தில் போய் ஆஜராகி கூண்டுக்குள்ளே போய் உட்காந்து சூரிட்டி கொடுத்துட்டு வரணும்.
ம்.
அதுக்கப்புறம் சாட்சியை கலைக்கக்கூடாது, பாஸ்போர்ட்டெல்லாம் சரண்டர் பண்ணணும், வெளிநாட்டுக்கு தப்பி போகக்கூடாது.
ம்.
அப்படி போனால் அவர் மேலே எஃப்ஐஆர் போடலாம், அதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம், பெயிலை கேன்சல் பண்ணலாம். இப்படி எல்லா கண்டிஷனும் அவருக்கு வந்து போட்டிருக்கிறாங்க.
போட்டிருக்காங்களா?
மதுரையில் மேலூரை சேர்ந்த ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் பக்ருதீன் அவர்கள் மதுரையில் புகார் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அந்த புகாருக்கு இதுவரை எஃப்ஐஆர் போடாமல் தான் இருக்குது. அந்த புகாரில் எஃப்ஐஆர் போட்டு அதுலேயும் நடவடிக்கை எடுக்கணும்.
தொடர்ச்சியான அவருடைய வாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவருடைய செய்தியாளர் சந்திப்புலாம் பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய விரோத கருத்துக்களையும் முஸ்லீம்களை 2002 குஜராத்தில் எப்படி ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு இன அழிப்பு நடந்துச்சோ அது போன்று ஒரு இன அழிப்பை வந்து தமிழகத்தில் நடத்துவதற்கு ஒரு சட்டப்பிரிவின் கீழே வந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாங்கள் ஆமாம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம்.
அதுக்கு மட்டும் ஹைகோர்ட் கேட்குது, பொன்முடி எப்படி பேச போச்சு, நாங்கள் வந்து விடமாட்டோம், நாங்கள் சுயமோட்டாக எடுப்போம். அப்போ ஆதீனத்துக்கு ஒரு நீதி, பொன்முடிக்கு ஒரு நீதியான்னு கேட்குறாங்க. இன்றைக்கி மதுரையில் காங்கிரஸோட முன்னாள் தலைவர் அழகிரி அவர்கள் பேச விடாத அளவுக்கு தகராறு பண்ணுற நிலையில் வந்து பிஜேபிக்காரங்க வளர்ந்துட்டு வராங்க அப்படின்றது தான். ஆனால் இப்படியான சூழல் கூட.
சார் வணக்கம்.
வணக்கம்.
Madurai ஆதீனத்துக்கு இப்போ நேரடியாக போலீஸ் போய் சைபர் கிரைம் விசாரணை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவருக்கு ஆபரேஷன் ஆகி படுத்த படுக்கையாகவே கொடுத்துருக்காரு. என்ன நடந்தது எப்படி சார் பார்க்குறீங்க?
நேற்று madurai aadheenaத்திற்கு போலீஸ் வந்து விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. விசாரணையின் போது போலீஸ் எப்படி பம்மி பதுங்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், பாஜக வழக்கறிஞர்கள் தான் முழுக்க பாஜக நிர்வாகிகள் வழக்கறிஞர்கள் தான் அங்கே நின்று ஆதீனத்தோட உடன் நிற்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த மதுரை ஆதீன மடம் எப்படி மாறிடுச்சு அப்படின்றத பார்க்கணும். அங்கே ஒரு ஆதீனத்தோட வேலை என்ன? சைவத்தை வளர்க்குறது, தமிழை வளர்க்குறது, தமிழ் இலக்கியம் பேசுகிறது, சைவ இலக்கியம் பேசுகிறது, தமிழ் பணி செய்கிறது, இதான ஆதீனத்தோட வேலை. இந்த ஆதீனம் வந்ததுலேருந்து என்றைக்காவது சைவ பணியை தமிழ் பணியை பண்ணியிருக்காரா சொல்லுங்கள்? சங்கி பணி மட்டும்தான் பண்ணியிருக்காரு.
ம்.
சங்கி பணியை தொடர்ந்து பண்ணிட்டு வராரு. இந்த முருகன் மாநாடு வரைய பண்ணதோட விளைவு இன்னைக்கு ஆதீனம் என்பவர் அக்யூஸ்ட் ஆதீனமாக மாறி நிற்கிறாரு அப்படின்னு தான் பார்க்கணும். இதை விட இந்த மடத்துக்கு திருஞான சம்பந்தர் தோற்றுவித்த மடம்னு சொல்கிறாங்க. இதை விட இந்த மடத்துக்கு இழிவு வேணுமா? இனி இவர் இந்த பொறுப்பில் இருக்கலாமா? இது யாருமே ஏன் கேட்க மாட்றாங்க அப்படின்றதான் நம்மளுக்கு பிரச்சனை. இப்போ இந்த வழக்கை பொறுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆதீனம் போகிற வாகனம் இன்னொரு வாகனத்தில் மோதுது. இது கேஷுவலாக எல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு தான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி அது. ஆனால் அவர் போய் சென்னையில் மேடையில் என்ன பேசினார், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில், அதுலேயும் ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்தவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க, ஆளுநர் எல்லாரும் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி அது. அதுவும் ஒரு சங் பரிவார் நிகழ்ச்சி தான். சைவன்ற பேரில் அது நடக்குது. அதில் பேசின ஆதீனம் அவர்கள் அவரை கொல்ல சதி நடக்கிறதாகவும் பாகிஸ்தான் தொடர்பு இருக்கிறதாகவும் பேசினார். அடுத்து பேட்டி கொடுக்குற போது யார் அப்படின்னு கேட்டதுக்கு, யார் உங்களை கொல்ல சதி பண்ணுறா அப்படின்னா தொப்பி குல்லா தாடி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உடல் மொழியை கேவலமாக வெளிப்படுத்தி சொன்னார். அது மட்டும் இல்லை, அதோட தொடர்ச்சியாக சிறுபான்மையினருக்கு தானே இந்த நாட்டில் எல்லாம் சலுகை, சிறுபான்மையினருக்கும் சலுகை என்ன இருக்குன்னு எனக்கு புரியலை. கான்ஸ்டியூஷனல் ரைட் என்ன இருக்கோ எல்லாருக்கும் அதான் இருக்குது. அடுத்த நாளைக்கு எஸ்சிக்கு சலுகை, எம்பிசி சலுகை, ஓபிசி சலுகைன்னு சொல்லுவாங்களான்னு தெரில. இந்த ஆள் வச்சுருக்க நிலமெல்லாம் யாருது? யாருது அடிச்சு பிடுங்கன்னு நிலம் சொல்லுங்கள். மடத்துக்குள்ள நிலமெல்லாம் பல ஆயிரம் ஏக்கர் வந்து சாதாரண மக்கள் அடித்து பிடுங்கிற நிலத்தில் இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு இவர் சிறுபான்மைக்கு சலுகை அப்படின்னு பேசுகிறாரு. நேரடியாக இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு பாகிஸ்தான் சதின்னு சொல்லி தொப்பி குல்லான்லாம் சொன்னது. இதை விட மத வெறுப்பு எங்கேயாவது இருக்க முடியுமா? இதுக்கு எஃப்ஐஆர் போடுறாங்க. முதல்ல எஃப்ஐஆர் போடலை. மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு, மேலூர் தோழர் பக்ருதீன், இப்படி பலரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதன் தொடர்ச்சியாக மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்புலேருந்து ஆதீன மடம் முற்றுகை போராட்டம் வைக்கிறோம், கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்குறோம். இதெல்லாம் நடந்த பிறகு தமிழ் ராஜேந்திரன் அவர்கள் சென்னையில் சைபர் கிரைமில் ஒரு புகார் கொடுக்குறாரு.
ம்
அதன் தொடர்ச்சியாக தான் எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டால் கைது பண்ண வேண்டியதானே? ஆனால் போலீஸ் கைதே பண்ணலை.
ம் ம்
அவருக்கு சம்மன் கொடுக்குறாங்க, அவர் வர முடியாதுன்றார். 2 தடவை சம்மன் கொடுக்குறாங்க, வர முடியாது.
ம் ம்
அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் அவர் முன்ஜாமீன் போடுறாரு. முன்ஜாமீன் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது தமிழ்நாடு அரசு காவல்துறை சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்
அந்த எதிர்ப்பு தெரிவித்த அதையெல்லாம் கேட்ட நீதிபதி திரு எஸ் கார்த்திகேயன் அவர்கள், பிரின்சிபல் செஷன் ஜட்ஜ் சென்னை, அவர் தான் பெயில் கொடுக்குறாரு.
ம் ம் ம்
ஸ்ரீ ஹரிஹர ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் madurai aadheenam, அவர் தான் அக்யூஸ்டு, பெட்டிஷனர் பார் அக்யூஸ்டு.
ம் ம்.
அந்த அக்யூஸ்டுக்கு தான் கேஸு. அஃபென்ஸ் வந்து 192, 196 1A, 353 1B, 353 2 of BNS act, crime number 22/2025. இப்போ இனிமேல் Madurai Aadheenam accused ஆதீனமாக நீதிமன்றத்தில் வந்து நிறுத்தப்படுவார்.
ம். ஓ.
ரெண்டாவது விஷயம் வந்து இந்த பரமாச்சாரிய சுவாமி வகையரா அப்படின்னு தான் நீதிமன்றத்தில் கூப்பிடுவாங்க. அந்த நிலைக்கு மதுரை ஆதீனத்தை கொண்டு வந்து நிறுத்திட்டார்.
ம். ம். ம்.
ரெண்டாவது விஷயம், இந்த பெயில் ஆர்டர் எடுத்துக்கிடுவோம். இந்த பெயில் ஆர்டரில் இவங்க ஒரு
என்ன சொல்கிறாங்க?
சொல்லி, அதாவது madurai aadheenam வேறு இடத்துல வந்து காவல் நிலையம் வேறு இடத்துல வந்து ஆஜராகிறது வழக்கம் கிடையாது. இந்த ஆதீனத்துக்கு ஒரு மரபு பழக்க வழக்கமெல்லாம் இருக்குது, அந்த சம்பிரதாயத்தை பின்பற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, புதுசாக வந்திருக்கிற சட்டத்தில் பழைய சிஆர்பிசி புது சிஆர்பிசி எதுலேயும் இல்லை சிஆர்பிசியில் ஆதீனங்களுக்கெல்லாம் எந்த இடத்துலையும் விலக்கு கிடையாது.
ம். ம்.
அக்யூஸ்னா அக்யூஸ் தான், ஆட்டோ சங்கர அக்யூஸ் தான், madurai aadheenam accuse தான், எல்லாரும் அக்யூஸ் தான், வரிச்சூர் செல்வம் அக்யூஸ் தான், madurai aadheenam accuse தான்.
ம். ம்.
இப்போ அக்யூஸ்டுகளுக்கு இது மாதிரி தனி சிறப்பான சலுகை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் அவர் அந்த சிறப்பு சலுகை ஆதீனம் என்ற அடிப்படையில் கொடுக்க முடியாது.
ம்.
அதே சமயம் பிஎன்எஸ் ஆக்டில் செக்ஷன் 179 அதன்படி 60 வயதுக்கு மேலானவர்கள், 60 வயதுக்கு மேலான நபர்கள் காவல்துறைக்கு காவல் நிலையத்துக்கு வர வேண்டியதில்லை.
ம். ம்.
அவங்க இடத்துல காவல்துறை போய் விசாரிக்கலாம். அதாவது 15 வயதுக்கு கீழானவர்கள், 60 வயதுக்கு மேலானவர்கள் அவங்க இடத்துல காவல்துறை போய் விசாரிக்கலாம்னு சொல்லி செக்ஷனில் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த முறையை சொல்லி அவருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம். சரி.
அதில் வந்து முக்கியமாக நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறது ஒன்று தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. பேரா 14ல் it is sorry to record here that is the media person who is repeatedly put several questions and obtained certain answers from the petition. Our media person, அதாவது ஊடகத்துறையை சேர்ந்தவர்கள்லாம் தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு ஆன்சர் வாங்கினாங்க அப்படின்னு சொல்கிறார் நீதிபதி.
ஓ, பாவீங்களா?
எப்படி பாருங்கள், மேடையில் பேசும்போது யார் பேசுனா?
ம்.
அவர் தானே பேசினார். அங்கேயும் மீடியாக்காரங்க தான் பேச சொன்னாங்களா? நிகழ்ச்சி அவங்க தான் ஏற்பாடு பண்ணாங்களா?
ம்.
இவர் குழந்தையா? அடுத்த நீதிபதி சொல்கிறார் பாருங்க அதிர்ச்சிகரமாக, the questions are leading and putting words into the mouth of the petitioner.
ம்.
அதாவது ஒரு குற்ற வழக்கு விசாரணையில் லீடிங் கொஸ்டின் கேட்கலாம், நீங்கள் இப்படி பண்ணீங்களா பண்ணலையா அப்படின்லாம் கேட்கலாம்.
ம்.
அது மாதிரி மீடியாக்காரங்க ஆதீனத்தின் வாயில் வார்த்தைகளை சொருகி அதில் ஆன்சர் வாங்கிட்டாங்க நீதிபதி சொல்கிறார். இது எப்படி?
நேரம் பத்த மாதிரி இருக்குது.
The petitioner, though exaggerated the incident, does not prima facie show any intention to spread communal hatred அப்படின்னு சொல்கிறார். இதையும் சொல்ல வேண்டிய தேவை அவசியம் கிடையாது. அவர் மிகைப்படுத்தி சொல்கிறாராம்.
ம்.
ஆனால் அதே சமயம் வந்து மத வெறுப்பை தூண்டும் வகையில் பேசணுன்ற நோக்கம் அவர் கிடையாது அப்படின்னா இவரோட ஹிஸ்ட்ரி தெரியுமா நீதிபதிக்கு?
ம். ம்.
விஜய் எப்படி பேசினார்?
இங்கே முருகன் மாநாட்டிலேருந்து சங் பரிவார் கூடத்துக்கு எப்படி தொடர்ந்து வேலை செஞ்சிட்டு இருக்காரு, திருப்பரங்குன்ற பிரச்சனையில் எப்படி பேசினார்.
ம்
இப்போ இந்த ஆதீனம் ஒரு சங்கின்றது உலகத்துக்கே தெரியும்.
ம்
அது தொடர்பாக விசாரணை நடக்கிற போது நீதிபதி அந்த விசாரணைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக அது மத வெறுப்பை தூண்டுற வகையில் பேசணும்னு ஒரு நீதிபதி பேச வேண்டிய சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போ எல்லையை மீறி ஒரு நீதிபதி வந்து போகக்கூடாது.
ம் ம்
எல்லையை மீறி நீதிபதி போகிறாரு. முதல் விஷயம், ஆதீனத்தின் வாயில வார்த்தையை திணிச்சு வாங்கிட்டாங்க மீடியாக்காரங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு மோசமான ஒரு தீர்ப்பு ஸ்டேட்மெண்ட்டு ஒரு நீதிபதி கொடுக்க முடியுமா சொல்லுங்கள்?
ம்
மற்றவங்கள இப்போ பொன்முடி வாயில் வார்த்தையை திணிச்சு வாங்கிட்டாங்களா?
ம்
அதுக்கு மட்டும் ஹைகோர்ட் கேட்குது, பொன்முடி எப்படி பேச போச்சு, நாங்கள் வந்து விட மாட்டோம், நாங்கள் சுயமட்டாக எடுப்போம்.
ம்
அப்போ ஆதீனத்துக்கு ஒரு நீதி, பொன்முடிக்கு ஒரு நீதியான்னு கேட்குறேன் நான். சொல்லணும்ல அது.
ம் ம்
இப்போ ஒரு ஆதீனம் ஒரு குழந்தை கிடையாது, ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்க ஒரு நபர் வந்து அவர்கிட்ட மீடியாக்காரங்க கேட்குற போது பொறுப்பற்ற முறையில் மத வெறுப்பை தூண்டும் வகையில் பேசுகிறாரு. இது மத வெறுப்பு இல்லைன்னா எது மத வெறுப்புன்னு நீதிபதி அவர்கள் சொல்லணும்.
ம்
சொல்லணும்ல நீதிபதி அவர்கள், மத வெறுப்பு தூண்டுற மாதிரி பேசலைன்னு விசாரணை இருக்கிற போது பெண்டிங் investigation இல் ஒரு ஜட்ஜு ஃபைண்டிங்ஸை கன்க்ளூஷன் கொடுத்தா அது விசாரணையை பாதிக்குமா பாதிக்காதா? அது யாருக்கு சாதகமாக நீதி செய்கிறான்ற கேள்வி வருமா வராதா? எல்லா வழக்குலையும் இதை பண்ணிடுவீங்களா? இப்போ நீதிமன்றங்கள் சங்கராச்சாரிக்கு விடுமுறை நாளில் கொலை கேஸில் நீதிமன்றம் திறக்குது. டாக்டர் சுப்பையா ஏபிவிபி அவருக்கு அவரை வெள்ளிக்கிழமையே சனிக்கிழமை கைது பண்ணுறாங்க.
ம்
திங்கக்கிழமை காலையில் ஸ்ட்ரெயிட்டாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணி அங்கேயே உத்தரவு கிடச்சி அன்றைக்கி சாயந்தரமே அவர் வெளியில் வராரு. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் அது கிடைக்குமான்னு தான் நம்மளுக்கு தெரியலை. இன்றைக்கி மதுரை ஆதீனத்துக்கு சங் பரிவார் அமைப்புகளின் தயவில் இருக்கும் madurai aadheenam, அந்த மதவெறிக்கு துணை போகிற ஆதீனத்துக்கு 60 வயதை கடந்தால் அவர் காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டியதில்லை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது.
இது எல்லாருக்கும் பொருந்தும்.
மற்றவங்களுக்கு இது கிடைக்குமான்னு தான் நம்ம கேட்குறோம்.
இல்லை, மற்ற 60 வயசுக்காரங்களுக்கு பொருந்தும்
இது மாதிரி ஆயிரக்கணக்கானோர் காவல் நிலையத்தில் இன்றைக்கி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, எஸ்பி ஆஃபீஸ் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வீட்டில் போய் விசாரிக்க சொல்லி எந்த நீதிமன்றம் இதுவரை சொல்லியிருக்கா? நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே.
இப்போ மட்டும் சட்டப்பிரிவுகள் எல்லாம் அப்படியே வரும். நான் மற்றவங்களுக்கு வருமானன்றதான் கேள்வி. எல்லாருக்கும் இனிமே 60 வயதான யாரும் காவல் நிலையத்தில் சென்று ஆஜராக வேண்டியதில்லை, எல்லாரையும் காவல்துறை வீட்டில் தான் போய் விசாரிக்கணும் என்று நீதிமன்றங்கள் சொன்னால் ஆர்டிகல் 14 படி சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் முன் அனைவருக்கும் சம பாதுகாப்பு அப்படின்னு நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் சங்கராச்சாரிக்கு சொல்கிற நீதிமன்றம் மற்றவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி மதுரை ஆதீனத்துக்கு சொல்கிற நீதிமன்றம் மற்றவங்களும் சொல்லுவாங்களா நம்ம நீ பார்க்கலாம். இது மாதிரி பவர் சென்டரில் இருக்கிறவங்க முக்கியமான ஆட்கள் வழக்கு வரும்போது தான் பல்வேறு நீதித்துறையில் வந்து அதாவது சட்டத்தில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அத்தனை வாய்ப்பு நம்மளுக்கு வெளியே தெரிய வருன்றதான் இப்போ தெரியுது. இது ஒரு விஷயம். ஆனாலும் மதுரை ஆதீனத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா 2 ஜாமீன்தார் கொடுக்கணும், ஃபோட்டோ கொடுக்கணும், சூரிட்டி கொடுக்கணும், லெஃப்ட் இடதுகை பெருவிரல அங்கே போய் வைக்கணும், நீதிமன்றத்தில் போய் ஆஜராகி கூண்டுக்குள்ளே போய் உட்காந்து சூரிட்டி கொடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் சாட்சியை கலைக்கக்கூடாது, பாஸ்போர்ட்டெல்லாம் சரண்டர் பண்ணணும், வெளிநாட்டுக்கு தப்பி போகக்கூடாது. அப்படி போனால் அவர் மேலே எஃப்ஐஆர் போடலாம், அதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம், பெயிலை கேன்சல் பண்ணலாம். இப்படி எல்லா கண்டிஷனும் அவருக்கு வந்து போட்டிருக்கிறாங்க.
போட்டிருக்காங்களா? ஓகே.
இப்போ என் கேள்வி என்னென்னா, பக்தர்கள், கடவுளை நம்புபவர்கள், சைவ மதத்தை சிவனை வழிபடுபவர்கள், இல்லை சங்கர மடம் போன்று வேதத்தை வழிபடுபவர்கள், இன்னும் பல பக்தர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் இப்படி madurai aadheenam அவருடைய தவறான சேர்க்கையால், கூடா நட்பு கேடா முடியும் என்ற தவறான சேர்க்கையால் சங் பரிவார அமைப்போட BJP RSSோட இந்து முன்னணியோட சேர்ந்து மதுரை ஆதீனத்தை நீ கேவலப்படுத்தி அக்யூஸ்ட் ஆதீனமாக, madurai aadheenam அக்யூஸ்ட் ஆதீனமாக மாறி நீதிமன்ற குற்றவாளி கூண்டில் நிற்க வேண்டிய ஒரு நிலை வந்துருச்சு. அதே போல் காவல்துறையும் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அவர் நடிக்க வேண்டிய ஒரு கேவலமான நிலைக்கு ஆதீனம் அவர்கள் வந்திருக்கிறார். ஒட்டுமொத்த ஆதீனத்தின் மரபு மதிப்பு எல்லாம் தரந்தாழ்ந்து கீழே போயிடுச்சு. இனி யார் அந்த மடத்தை மதிப்பாங்க சொல்லுங்கள்? ஆனாலும் இந்த சைவ பக்தர்கள் ஆதீனம் குறித்து கேள்வி எழுப்புறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இதுவரை யாரும், ஒரு சிலர் தான் பேசுகிறாங்க, நடராஜ தேசிகர் மாதிரி ஒரு சிலர் பேசுகிறாங்களோ ஒழிய அதை தாண்டி யாருமே பேச மாட்றாங்க. இப்போ இந்த பக்தர்களுக்கு இருப்பது உண்மையான பக்தியான்னு எனக்கு சந்தேகம் இருக்குது. உண்மையாக கடவுளை நேசிக்கிற ஒரு நபர் இந்த ஆதீனம் மாதிரி ஆட்கள் நம்பவே மாட்டாங்க. பொதுவில் பல ஆயிரம் கோடி சொத்துல உட்காந்துக்கிட்டு வகுற வளர்த்துக்கிட்டு சைவம் தமிழுக்கு வேலை பார்க்காம சங்கியலுக்கு வேலை பார்க்குற ஒரு நபரை யாரும் மதிக்க மாட்டாங்க. அதே அப்படி மதிக்க மாட்டாங்க உண்மையான பக்தர்கள். ஆனால் மடத்துக்கு கொஞ்சம் பேர் போகத்தான் செய்கிறாங்க. இப்போ அவர்கள் கூட இந்த கேள்வி வருமா வராதா? இந்த ஆள் எதுக்கு தேவையில்லாத வேலையை பார்த்து மடத்தை இழிவுபடுத்திட்டார். திருஞான சம்பந்தத்தை தோற்றுவித்த மடம் பெருமையாக இருந்த ஒரு மடத்தை இழிவுபடுத்தி கீழே கொண்டு வந்துட்டாரு. இப்போ இவரை விமர்சிக்கிறது, இவரை இதிலிருந்து நீக்கிறது அப்படின்னு எந்த பக்தர்கள் ஏன் கேட்க மாட்டாங்க? சங்கர மடத்தில் அதான் ஜெயேந்திர சரஸ்வதி அந்த சங்கர மடத்தை பாலியல் கூடாரமாக மாற்றினார். அனுராதாரம்னு அதை தெளிவாக சொன்னாங்க. விருப்பப்படாத ஒரு பெண்ணை நிர்பந்தப்படுத்தி எவ்வளவு டார்ச்சர் பண்ணார்னு நமக்கு தெரியும். அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இதுபோல் பல பெண்களுக்கு அங்கே அநீதி நடந்திருக்கு. அதே போல் சங்கர மடம் வேத முறைப்படி சனாதன முறைப்படி சரியாக நடந்து கொள்ள வேண்டும், ஒழுக்கமாக இருக்கணும்.
சங்கராச்சாரியில் கடல் கடந்து போகக்கூடாது, பெண்கள் விஷயத்தில் தவறு இழைக்கக்கூடாது, சரியாக இருக்கணும் என்று பேசிய தீவிர வைதீக பற்றாளர் சங்கர்ராமனை கோயிலுக்குள்ளே வச்சு கூலிப்படையை வச்சு போட்டு தள்ளுறாரு சங்கராச்சாரி.
ம் ம்
அப்படி போட்டு தள்ளின பிறகு பாலியல் குற்றங்களும் எல்லாம் வெளியே வந்துடுச்சு. அப்போதும் கூட இந்த RSS, BJP, Sangh Parivar அமைப்புகள், சங்கரமட பக்தர்கள், பெரிய பெரிய பணக்காரன் கருப்பு பணத்தை போட்டு வச்சிருக்க அத்தனை பேருக்கு யாருக்குமே அதிர்ச்சி வரல.
ம்
என்னடா நீ அயோக்கிய பயில இப்படி பண்ணிட்ட, மடத்தை இழிவுபடுத்திட்ட அப்படின்னு ஒரு பக்தர்கள் கூட கேட்கல. அப்போ இந்த பக்தர்களுக்கு இருப்பது உண்மையான பக்தியா இல்லை மடத்தை வச்சு அதோட நெருக்கமாக இருந்து காரியம் சாதிச்சுக்கிற காரியவாதமா அப்படின்ற கேள்வி வரும்ல.
ம்
ஆடிட்டர் குருமூர்த்தி உண்மையாக கடவுள் நம்பிக்கை உள்ளவர் தானே? கச்சிராஜா உண்மையாக கடவுள் நம்புறவர் தானே? பாண்டே உண்மையாக கடவுள் நம்புறவர் தானே? நீங்களே அப்படி சங்கரமணத்தை சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அன்றாதாரமன் சொன்னதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன்? இப்போ இங்கே பக்தி என்பது வேறையா மாதிரி, நீ கடவுளே வந்து சங்கராச்சாரி ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொன்னால் கூட இவங்க கேட்க மாட்டாங்க. இந்த நிலையில தான் வந்திருக்கு. ஜக்கி வாசுதேவுக்கு என்ன ரகசியமாக தகன மேடை வச்சிருக்காரு.
ம்
எத்தனை பேர் அங்கே செத்துருக்குறாங்க, சந்தேக மரணம் இருக்குது. ஒரு குழந்தையை தொடர்ந்து ரேப் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை மேஜராகி இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் அந்த குற்றவாளிகள்லாம் காப்பாற்றுறாரு ஜக்கி வாசுதேவ். லோககுரு ஜக்கி வாசுதேவ், madurai aadheenam, இதெல்லாம் ஆன்மீகத்தை வைத்து பிழைப்பு நடத்துறது மட்டும் இல்லை, குற்றங்கள் ஈடுபடுற கூட்டமாக இருக்குது. இப்போ அந்த கூட்டத்தின் மீது அந்த பக்தர்களுக்கு சந்தேகம் வரலைன்னா எனக்கு இந்த பக்தர்களின் கடவுள் நம்பிக்கை மீதே எனக்கு சந்தேகம் வரும்.
ம்
நேர்மையான உண்மையான பக்தர்கள் ஜக்கி வாசுதேவ் பின்னாடி போக மாட்டான், madurai aadheenam பின்னாடி போக மாட்டான், சங்கராச்சாரி பின்னாடியும் போக மாட்டான், சங்கர மடத்துக்குள்ள காலே வைக்க மாட்டான். அப்படி எல்லாம் இவர்கள் செல்கிறார்கள் என்றால் இவர்கள் அயோக்கியர்கள் தான் நம்ம முடிவு பண்ணணுமே தவிர, குருமூர்த்தியிலேருந்து கச்சராஜா வரை, அர்ஜுன் சம்பத்திலிருந்து இன்னும் பலரும் அவங்க அவங்க அரசியல் நிற்கிறதுக்கும் வேறு வேறு பலன்களுக்காகவும் இந்த மடத்துக்கூட போகிறது அப்படின்றதான் தவிர இதில் உண்மையான கடவுள் பக்தின்றது எங்கேயுமே கிடையாது. இது முழுக்க வியாபாரமாக குற்றங்களாக மாற்றப்பட்டிருக்கு. அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். அந்த வகையில் madurai aadheenam என்ற நபர் இந்த மதுரை ஆதீனத்தை எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்தி அந்த சொத்துக்களை வைத்து நீ சங் பரிவார அமைப்பு இந்த நாட்டை மக்களை பிளப்பதற்கு முழுக்க துணை போகிறாரு. ஏற்கனவே இருந்த ஆதீனங்கள் எல்லாருமே மத நல்லிணக்கத்துக்கு, சமய நல்லிணக்கத்துக்கு உறுதுணையாக இருந்த நபர்களாக இருந்தாங்க. ஆனால் இந்த இப்போ இருக்க ஆதீனம் என்பவர் முழுக்க அந்த ஆதீனத்தை ஒழிக்கும் வேலையில் இறங்கியிருக்காரு. சேகர் பாபுன்னு ஒரு அமைச்சர் HRNC இருக்காரு. அவர் என்ன செய்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியலை. மதுரை ஆதீனத்தை அந்த பொறுப்புல இருந்து நீக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் HRNCக்கு தான் இருக்குது. இப்படி ஒரு இழிவுபடுத்தின வேற பொறுப்பில் இருந்தால் சொல்ல முடியும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு கான்ஸ்டபிள் வேலையில் இருக்கவன் கொலை கேஸ்லேயோ ரேப் கேஸ்லேயோ வேறு கிரிமினல் கேஸில் மாட்டினா உடனே சஸ்பெண்ட் பண்ணுவாங்கள்ல, நடவடிக்கை எடுப்பாங்கள்ல, துறை ரீதியான விசாரணை நடக்கும்ல.
ம்
இப்போ துறை ரீதியான விசாரணை மதுரை ஆதீனத்தின் மீது ஹெச்ஆர்என்சி தான் எடுக்கணும், சங்கர மடத்தின் மீது எடுக்கணும், ஜக்கி வாசுதேவ் மீது எடுக்கணும். எல்லா மத நிறுவனங்கள் மீதான கட்டுப்பாடு அவங்ககிட்ட தானே இருக்குது. அதான ஹெச்ஆர்என்சி ஆக்ட் சொல்லுது. ஆனால் ஏன் தூங்குறாங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கலை? மதுரை ஆதீனத்தை தமிழ்நாடு காவல்துறை திமுக அரசு நடத்திய விதமும் ரொம்ப மோசமானா, அதாவது சங்கராச்சாரியை நடத்துறது போல் தடவி கொடுத்து போலீஸ் அங்கே போய் நேற்று போலீஸ் நிற்கிறாங்க, அப்படி பதுங்குறாங்க BJP வக்கீல்கள்கிட்ட. ஏன் நீங்கள் பதுங்கணும்? அரெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டியதானே? ஏபி எப்போ கொடுத்தாங்க? அதுக்கு முன்னாடி 2 தடவை விசாரணைக்கு வரல. அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏன் திமுக அரசுக்கு முதுகெலும்பு இல்லைன்னு கேட்குறேன் நான். ஒரு சங்கி, அவர் சங்கி வேலையை தான் முழுக்க பார்க்குறாரு. அவரை கைது பண்ணவும் மாட்டுறாங்க, ஹெச்ஆர்என்சி நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க. போலீஸ் அங்கே போய் பம்மி பதுங்கி மண்டியிடுது. ஆனால் அஜித்குமார் மாதிரி நபர்களை, ஏழைகளை வேட்டையாடுறாங்க, அடித்து நொறுக்குறாங்க. சங்கர மடத்தில் போலீஸ் பதுங்குது, இங்கே மதுரை ஆதீனத்தில் பதுங்குது. ஏன் இந்த இரட்டை வேடம் போடுறாங்க காவல்துறையும் அரசும் அப்படின்றது எனக்கு தெரியல. மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் madurai aadheenam இந்த வழக்கில் தப்ப முடியாது. நீதிபதி அவர்கள் ஏபிஐ ஆர்டரில் வந்து இரு பிரிவினருக்கிடையே மோதலை தூண்டும் வகையில் இவர் பேசினார்னா இஸ்லாமியர்கள் யாரும் புகார் கொடுக்கல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது தவறான தகவல். நீதிமன்றத்தில் காவல்துறை சொன்னதா இல்லையா, சொன்னாங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியலை. இந்த மதுரையில் மேலூரை சேர்ந்த ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் பக்ருதீன் அவர்கள் மதுரையில் புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகாருக்கு இதுவரை எஃப்ஐஆர் போடாமல் தான் இருக்குது. அந்த புகாரில் எஃப்ஐஆர் போட்டு அதுலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத நம்ம அரசிடம் கோரிக்கை வைக்கிறோம்.
இதுக்கிடையே பார்த்தீங்கன்னா ஆன்மீக வளர்ச்சியா அல்லது மதவாத முயற்சியான்னு சொல்லி பாண்டே அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்காரு. இன்றைக்கி அதுவும் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் சம்பத் குறிப்பாக அழகிரி பேசும்போது பிஜேபியினர் கடுமையாக எதிர்வினையாட்டி கோட்ஸே எப்படி கொல்ல போகுதுன்னு சொல்லி பயங்கர பஞ்சாயத்தாகி தள்ளுமுள்ளாயிருச்சு. போலீஸ்கிட்ட வந்து தீர்த்து வச்சாங்க. இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அதாவது நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம், madurai aadheenam, RSS Sangh Parivar அமைப்பு எல்லாம் சேர்ந்து மதுரை திருப்பரங்குன்றத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கையில் எடுத்தாங்க. இல்லாத சிக்கந்தர் மலையா அப்படின்னு ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தாங்க. அதனை தொடர்ந்து முருகன் மாநாடு நடத்தி அதில் அரசியல் தீர்மானங்கள் போட்டாங்க. மத வெறுப்பு தூண்டுற மாதிரி பேசுகிறாங்க. அதில் எல்லாம் எஃப்ஐஆர் ஆகிருக்குது. ஆனால் அந்த எஃப்ஐஆரில் இன்றைக்கி வரை காவல்துறை எந்த நடவடிக்கை யார் மேலேயும் எடுக்கலை, யாரும் முன்ஜாமீன் கூட வாங்கலை. அதனை தொடர்ந்து பாண்டே அவர்கள் முருகன் மாநாடு அரசியல் முயற்சியா ஆன்மீக முயற்சியா என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி, ஆமாம் அரசியலா ஆன்மீகமா அப்படின்னு தான் அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார்.
ஆன்மீக முயற்சியா மதவாத முயற்சியா?
அப்படின்னாலே இவர்கள் திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு தொடர்ச்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம திரும்ப புரிஞ்சுக்கிற முடியுது. அடுத்து கார்த்திகை தீபத்தை நோக்கி பிரச்சனையை நகர்த்துறாங்க. அந்த கார்த்திகை தீபத்தில் நிச்சயமாக ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கான முயற்சியாக தான் அதை அந்த தீக்கங்கை அணையாமல் வைத்திருப்பது அப்படின்ற வேலையை செய்கிறாங்க. இப்போ அந்த நிகழ்ச்சியில் கூட பேசிய கச்சராஜா, கோச்சே காங்கிரஸ்காரன் போட்டார், கோச்சே காங்கிரஸை சேர்ந்தவர். இப்படி இது மாதிரி ஒரு அபத்தமாக யாராலும் பேச முடியுமா? வேற எந்த தலைவராலும் பேச முடியுமா? பொய்யை பேச முடியுமா அப்பட்டமா? ஆனால் ஹெச் ராஜா பேசுகிறாரு, தொடர்ச்சியாக அதவே வேலையாக வச்சிருக்கிறாரு, வதந்தியை பரப்புறது வேலையாக வச்சுருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரை காங்கிரஸ்லேருந்து அன்னைக்கு KS அழகிரி அவர்கள் பேசினதை தவிர பெரிய எதிர்வினை ஒன்றும் கிடையாது. இது RSS சிந்தனை கொண்ட கோட்சே தான் காந்தியை கொலை செய்தார் அப்படின்றது எல்லாருக்கும் அப்பட்டமாக தெரிஞ்ச ஒரு உண்மைதான். அந்த ஐடியாலஜி தான் அவர் கொண்டுச்சுன்னு சொல்லி யார் எழுதியிருக்கா? வல்லபாய் பட்டேலே எழுதியிருக்கார்.
ம் ம்
வல்லபாய் பட்டேல் எழுதுகிற கடிதத்தில் சொல்கிறார், இந்த ஐடியாலஜி தான் இந்த சம்பவத்துக்கு இழுத்துட்டு போச்சுது அப்படின்னு. வெறுமனே அம்பு அம்பு மாதிரி தான் கோச்சே அம்பை போல் கோச்சே இருக்கிறார்.
ம்
எய்தவர்கள் எல்லாம் ஐடியாலஜியை உருவாக்குன RSS தான், இந்து மகாசபை தான் என்று அவர் எழுதியிருக்கிறார், பேசியிருக்கிறார். யார்? வல்லபாய் பட்டேல். அவருக்கு தான் மோடி செலவச்சார்.
ம் ம்
இப்போ அப்படி அவ்வளோ அப்பட்டமாக வெளிப்பட்ட ஒரு உண்மையை கூட இன்னைக்கு ஹெச் ராஜா மாற்றி அப்படி பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் அவங்க என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் மற்றவங்க தான் இன்றைக்கி பேச முடியாத ஒரு நிலை இருக்க மாதிரி இருக்குது.
இல்லை, அழகிரியவே கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் பேச விடாம கோஷம் போட்டேன், நிப்பாட்டாங்க, தள்ளுமுள்ளாயிருச்சு.
இல்லை, அதான் அது காந்தி எதற்காக படுகொலை செய்யப்பட்டார், அந்த காந்தி படுகொலையில் உண்மை விவரங்கள் என்ன அப்படின்ற விவாதத்துக்கு BJP RSS வருமா வராதா? வந்து வந்து வேணால் பேசி பார்க்கலாம், சொல்லுங்கள்.
ம்
இப்போ நீங்கள் என்னைக்காவது காந்தி படுகொலையை கண்டித்து அதற்கு எதிராக எதிர்வினை ஆற்றி உண்மை வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா? இல்லை நீதிமன்றத்தில் தீவிரமாக போராடினீங்களா? இன்னைக்கு வரை அதை எடுத்து பேசுகிறீங்களா? அதை கடந்து போகாம காந்தி ஏதோ சூசைட் பண்ண மாதிரி கடந்து போகிறது தான் அவங்களுக்கு வரலாறாக இருக்குது.
பிரத்யா தாகூர்.
குஜராத் புக்கில் எல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க, CBSE புக்கில் எல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க. அப்போ அதெல்லாம் எதுக்கு செய்கிறீங்க?
ம்
இப்போ இன்றைக்கி மதுரையில் காங்கிரஸோட முன்னாள் தலைவர் அழகிரி அவர்கள் பேச விடாத அளவுக்கு தகராறு பண்ணுற நிலையில் வந்து பிஜேபிக்காரங்க வளர்ந்துட்டு வராங்க அப்படின்றது தான். ஆனால் இப்படியான சூழல் கூட காவல்துறையோ இன்னும் மற்ற கட்சிகளோ தீவிரமாக இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் எதிர்வினை ஆற்றாமல் இருக்கிறாங்க அப்படின்றதான் சிக்கல். இப்போ இந்த பிரச்சனை திருப்பரங்குன்றத்தில் தொடங்கி முருகன் மாநாடு, அடுத்து ஆதீனம், அடுத்து இங்கே பாண்டே நிகழ்ச்சி நடத்துறது, அடுத்து கார்த்திகை தீபம், அடுத்து தேர்தல் நோக்கி போகிறது, சிக்கந்தர் தர்காவை இடித்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுவது இப்படின்னு ஒரு பாபர் மசூதி, பாபா புடன்கிரி பாணியிலே இந்த பிரச்சனை என்பது கொண்டு செல்லப்படுகிறது.
ம்
தமிழக அரசு விழித்து கொண்டு அதற்கான உரிய நடவடிக்கை இப்பே துவங்கணும்.
நன்றி சார்.
நன்றி.